பூஞ்சோலை மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு அதாவது நம்ம இந்த சீரீஸில் என்ன பார்க்க போகிறோம் தொடர்ச்சி அப்படின்னா, ஒரு சில கொஸ்டின்ஸ் மட்டும் நம்மளுக்கு ஓல்டு கொஸ்டினில் கேட்டதில் ஒரு ப ஒரு நம்மளுக்கு ஒரு எயிட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் ஈஸியாக கேட்டாங்க அப்படின்னா ஒரு ஃபிஃப்டீன் கொஸ்டின்ஸ் மட்டும் ஒரு சில டஃப்பாக நம்மளுக்கு குழப்புற மாதிரி இருக்கும். ஸோ அப்படி கொஸ்டின்ஸ் மட்டும் நம்ம தேர்ந்தெடுத்து பார்த்துடலாம். சப்போஸ் புக்கில் இருந்துச்சுனாலும் எங்கே இருக்குன்னு பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு கொஸ்டின், ஒருமை பன்மை பிழை அறிந்து சரியான தொடரை தேர்ந்தெடுக்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஆன்சர் வந்து நாய் தனது தலையை ஆட்டியது. இது வந்து தனது அப்படின்னா ஒருமை இருக்க இடத்துல வரும், தமது அப்படின்னா பன்மை இருக்க இடத்துல வரும். இது எங்க இருக்கு அப்படின்னா நம்ம எயித்து, சரிங்களா, எயித்து தமிழ் புக் இருக்குல்ல, அந்த எயித்து தமிழ் புக் பேக்ல அப்படியே கொடுத்துருக்காங்க. சரிங்களா, அதாவது தான் அப்படின்றது ஒருமை, தாம் அப்படின்றது பன்மை. இப்ப பாருங்க, ஃபர்ஸ்ட் இதை பார்த்துடலாம். மாடுகள் தமது தலையை ஆட்டின. இப்ப மாடுகள் அப்படின்றது பன்மை, அப்ப தமதுன்னு வரும். கன்று தனது தலையை ஆட்டியது. அப்ப கன்று அப்படின்றது ஒருமை, அப்ப இந்த இடத்துல தனது அப்படின்ற வார்த்தை வரும். இதுல டிஃப்ரெண்டா இருக்குது பாருங்களேன். ஒரே ஒரு இடத்துல மட்டும் தலைவர் தமது கையால் பரிசு வழங்கினார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இப்ப தலைவர்னா ஒருமை தானே, அப்ப தனது தானே வரணும் அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கலாம். ஆனா இங்கு தலைவர் அப்படின்றது மரியாதை பன்மை ஆகும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்ப இதை இதை மட்டும் இப்ப தலைவர் இல்லாட்டி ஒரு உயர்ந்த மனிதரை சொல்லும்போது அது மரியாதை பன்மை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அப்போ அப்படியே இந்த கொஸ்டினை பாருங்க. ஆஹ் உயர்ந்தோர் தன்னைத்தானே புகழ்ந்து கொள்ள மாட்டார்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ உயர்ந்தோர் அப்படின்னா பலர், சரிங்களா, நிறைய பேர் இருக்காங்க. அப்ப இது பன்மை, அப்போ தம்மை தாமேன்னு வரணும், அதனால தவறு. அடுத்து சிறுவன் தனதுன்னு வரணும், ஏன்னா சிறுவன்றது ஒருமை. அப்ப தனது தலையை தனது கையில் புத்தகம் வைத்திருந்தான், அப்ப இது தவறு. நாய் தனது தலையை ஆட்டியது கரெக்டு தான், சரிங்களா, ஏன்னா ஒருமை. அடுத்து பாருங்க, குழந்தைகள் அப்படின்னு வந்துருச்சு. இங்க தன்னால் இருக்கு. அப்போ நம்ம பன்மைக்கு என்ன பார்த்திருந்தோம், தமது பார்த்திருந்தோமா. அப்ப குழந்தைகள் பன்மை, அப்ப தம்மால் அப்படின்னு சொல்லிட்டு வரணும். அப்ப இதுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னா ஆப்ஷன் சி தான் ஆன்சர். சரியா? சரி, இதுல பாருங்க. அடுத்து இந்த டெலிகேட் அப்படின்ற வார்த்தை அடிக்கடி வருதுங்க. சரிங்களா, டெலிகேட் அப்படின்னா என்ன, யாரு அப்படின்னா பேராளர். இதை ஞாபகம் வச்சுக்கிறணும். அடுத்து டிஃப்ரெண்டா இருக்குது இந்த இது பாருங்க, அகழாய்வு அப்படின்னா எக்ஸ்கவேஷன், அதை ஞாபகம் வச்சுக்கிறணும். கல்வெட்டியல் அப்படின்னா எபிகிராஃபி, பொறிப்பு அப்படின்னா இன்ஸ்கிரிப்ஷன், புடைப்பு சிற்பம் அப்படின்னா எம்பாஸ்டு ஸ்கல்ப்சர், எம்ப்ரோஸ்டு ஸ்கல்ப்சர். சரிங்களா, இதை மறந்துடாம ஞாபகம் வச்சுக்கோங்க. அகழாய்வு, எக்ஸ்கவேஷன், கல்வெட்டியல், இன்ஸ்கிரிப்ஷன், பொறிப்பு, எபிகிராஃபி, புடைப்பு சிற்பம், எம்ப்ரோஸ்டு ஸ்கல்ப்சர். சரி, அடுத்து பாருங்க மீடியா. இது நம்மளுக்கு தெரியும். மீடியா அப்படின்னா ஊடகம். சரியா? அப்ப இதழியல் அப்படின்னா என்னங்க? ஜேர்னலிசம். இதழியல்னா ஜேர்னலிசம். இதை ஏன் எடுத்தேன் அப்படின்னா இது ரெண்டுக்கும் நம்மளுக்கு கன்ஃபியூஸ் ஆகும். உரையாடல்னா என்ன, கலந்துரையாடல்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. உரையாடல்னா கான்வர்சேஷன், கலந்துரையாடல்னா டிஸ்கஷன். சரிங்களா? ஒரு பையில வந்து பழைய டிஸ்கை போட்டு அப்படியே கலந்துடுறாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? இல்லை ஒரு பழைய டிஷ்ஷு பார்த்துருக்கீங்களா? ஒரு டிஸ்க்கு. சரிங்களா? இப்போ இருக்குல்ல, இதுல வந்து ஒரு படம் மட்டும் இருக்காது, ரெண்டு மூணு படங்கள் சேர்ந்தாப்புல வரும். சரிங்களா? அப்போ உரையாடல் அப்படின்றது கான்வர்சேஷன். அப்போ ரெண்டு மூணு படங்கள் கலந்து இருக்கிறதுனால கலந்துரையாடல்ன்றது டிஸ்கஷன். அப்போ பொம்மலாட்டம் அப்படின்னா பப்பர்ட்டி, அதுதான் பொம்மலாட்டம். சரியா? அப்போ மீடியானா ஊடகம். Okay, right. அடுத்து பாருங்க, இந்த இது ரிப்பீட்டடா வந்துட்டு இருக்குங்க. கிணறு வெட்டம் பூதம் பூதம் கிளம்பியது போல. கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல அப்படின்னா எதிர்பாரா நிகழ்வு. சரியா? மறந்துடக்கூடாது. அதாவது இதே மாதிரி ரெண்டு இது உங்களுக்கு குழப்பம், தற்செயல் நிகழ்வும் எதிர்பாரா நிகழ்வும். தற்செயல் நிகழ்வு என்ன அப்படின்னா காக்கை உட்கார பனம்பழம் விழுந்தது போல தற்செயல் நிகழ்வு. சரிங்களா? எதிர்பாரா நிகழ்வு எது? கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது. இது அப்படியே மூணு கொஸ்டின் வரிசையா இந்த இதுல கேட்டிருக்காங்க பாருங்களேன். நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல அப்படின்னா ஒற்றுமையின்மை. அதாவது நெல்லிக்காய் மூட்டையை கொட்டணும் அப்படின்னா செதறி ஓடும் பார்த்தீங்களா, ஒன்னோட ஒன்று டச் ஆகாம. அப்போ நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல அப்படின்னா ஒற்றுமையின்மை. அதே மாதிரி கல்லில் நார் உரித்தார் போல அப்படின்னா இயலாத செயல். சரியா? சரி, ரைட். அடுத்து பாருங்க, இது ரொம்ப டிஃப்ரெண்டான கொஸ்டின்ங்க, வித்தியாசமான கொஸ்டின். இங்க பாருங்க, சரியான தொடரை தேர்ந்தெடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கு வன்மை இல்லையோர் வறுமை இன்மையால், இதுதான் கரெக்டு. நீங்க இதுக்கு முந்தின தொடர் பாருங்களேன், இதுவும் அதே மாதிரி, ஆனா கரெக்டா இருக்க மாதிரி தான் இருக்கும். வறுமை இல்லையோர் வன்மை இன்மையால், ஆனா இதுவும் கரெக்டா இருக்க மாதிரி இருக்கும். ஆக்சுவலா முன்னாடியே வன்மை அப்படின்றது வந்துடணும். வன்மை இல்லையோர் வறுமை இன்மையால். இப்ப நம்மளுக்கு பாருங்க, இதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னா வன்மை மூணு சுழியின், சரியா, கொடைத்தன்மை. ரெண்டு சுழின்னா வலிமை, சரியா, அது நம்மளுக்கு தேவையில்ல. இப்போ வன்மை அப்படின்னா கொடைத்தன்மை. இப்போ வன்மை இல்லையோர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கொடைத்தன்மை கொடுக்குறவங்க இல்லை. ஏன் அப்படின்னா வறுமை இன்மையால். வறுமையே அந்த நாட்டுல கிடையாது, அப்புறம் எதுக்கு கொடை கொடுக்கணும், வன்மை கொடுக்கணும்? அப்ப வன்மை இல்லையோர் வறுமை இன்மையால். சரியா? இது எழுதுனது யார் அப்படின்னா கம்பர் வந்து இதை எழுதியிருக்காரு. இதை வந்து டிஃப்ரெண்டா கேட்டிருக்காங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. வன்மை இல்லையோர் வறுமை இன்மையால், இதுதான் சரியான தொடர். சரியா? சரி, ரைட்டு. அடுத்தது பாருங்க, இது நீங்க சொல்லிடலாம். இப்ப நட என்ற வேர் சொல்லின் வினைமுற்று அறிக அப்படின்னா நட நடக்கிறது, அது வந்து வினைமுற்று. நடந்து அப்படின்னா வினையெச்சம், நடந்த அப்படின்னா பெயரெச்சம், நடத்தல் அப்படின்னா தொழிற்பெயர். சரியா? சரி, ரைட்டு, ஓகே.
அடுத்து இதில் டிஃப்ரெண்ட்டான கொஸ்டின் நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த இது நம்மளுக்கு ரொம்ப முக்கியங்க. இந்த ரேஷனல் இதெல்லாம் வித்தியாசமாக எப்பயுமே கேட்டுக்கிட்டே இருக்கு. ரேஷனல் அப்படின்னா என்னன்னா பகுத்தறிவு. சரியா? சீர்திருத்தம் அப்படின்னா ரெஃபார்ம். ரேஷனல்னா பகுத்தறிவு, சீர்திருத்தம்னா ரெஃபார்ம். தத்துவம் அப்படின்னா பிலாசபி, ஞானி அப்படின்னா செயின்ட். சரிங்களா? இன்னொன்று ரெனைசன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, மறுமலர்ச்சி. இது மூணு குழப்பிடக்கூடாது. ரேஷனல் அப்படின்னா பகுத்தறிவு, சீர்திருத்தம் அப்படின்னா ரெஃபார்மு, மறுமலர்ச்சி அப்படின்னா ரெனைசன்ஸ், அதுதான் மறுமலர்ச்சி. சரியா? இதெல்லாம் ஈஸி தான், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த இது பாருங்க, கான்சனன்ட் அப்படின்னா மெய்யொலி. சரியா? வவ்வல் அப்படின்னா உயிரொலி, அதை ஞாபகம் வச்சுக்கணும். கான்சனன்னா மெய்யொலி, வவ்வல்னா உயிரொலி, மூக்கொலினா நாசல் கான்சனன்ட், சித்திர எழுத்து அப்படின்னா பிக்டோகிராஃப். சரியா? சரி, அடுத்தது இந்த இது பாருங்க, பொருந்தா சொல்லை கண்டறிக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கண்ணதாசன். சரியா? கண்ணதாசன் எழுதுனதுல இதுல டிஃப்ரெண்டானது என்னன்னா வீரத்தாய். வீரத்தாய் அப்படின்றது பாரதிதாசன் எழுதுனது. சரியா? இது இயேசு காவியம், ஆட்டனந்தி ஆதிமந்தி, மாங்கனி, இதெல்லாம் கண்ணதாசன் தான். ஸோ இவரை சார்ந்து பார்க்கணும் அப்படின்னா சேரமான் காதலி அப்படின்ற புதினத்துக்கு சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருப்பாரு. ராச தண்டனை அப்படின்றது இவருடைய நாடக நூல், மறந்துடக்கூடாது, ரொம்ப முக்கியமானது. அடுத்து இந்த இது பாருங்க, வித்தியாசமா இருக்கும். என்ன அப்படின்னா கீழ்கண்ட வேற்றுமை உருவுகள் அடிப்படையில் பொருந்தாதவற்றை. இப்போ ஐயால் கு உரு கு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஐயால் உரு கூன்னு கொடுத்துருக்காங்க. இதுல உரு அப்படின்றது உரிச்சொல் தொடர்க்குரியது. அப்ப கு ஐ ஆல், இது மூணு தான் வேற்றுமை உருவு. சரி, அடுத்தது பாருங்க, ஆஹ் இது ரொம்ப வித்தியாசமான ஒரு வார்த்தைங்க. இரு நிலம் அப்படின்றதுக்கான எதிர்ச்சொல் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்ப எதிர்ச்சொல் வந்து சிறிய நிலம். அப்போ இது பாருங்களேன், ஆப்ஷனை பார்த்து நம்ம க இதை கண்டுபிடிச்சலாம். பெரிய நிலம், அகன்ற நிலம், பரந்த நிலம், இது மூணு ஒன்று தான். சிறிய நிலம்ன்றது மட்டும்தான் வேற. இருந்தாலும் நம்ம இரு நிலம் அப்படின்னா என்னன்னா பெரிய நிலம்ன்றதை ஞாபகம் வச்சுக்கிறணும், மறந்துடக்கூடாது. ஏன்னா வித்தியாசமான ஒரு இது. சரிங்களா? இரு நிலம் அப்படின்னா என்னன்னா பெரிய நிலம், அதுக்கு ஆப்போசிட் என்ன அப்படின்னா சிறிய நிலம். சரியா? சரி, ரைட்டு. அடுத்து இந்த இது அப்படியே நம்ம செவன்த் புக்ல இருந்து கேட்டிருக்காங்க. சரியான பொருள் தேர்க கேட்டிருக்காங்க. பொக்கிஷம் அப்படின்னா செல்வம். சரிங்களா? சாஸ்தி அப்படின்னா மிகுதி, விஸ்தாரம்னா பெரும்பரப்புன்னு வரணும், சிங்காரம் அப்படின்னா அழகு. சரியா? சரியா பொருந்தியுள்ளது. அப்ப பொக்கிஷம் மட்டும்தான். சரியா? சரி, ரைட்டு. அடுத்து பாருங்க, ஆஹ் இந்த இது வித்தியாசமானது என்ன அப்படின்னா இது இது எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ உயிரெழுத்து முன்னாடி வந்துச்சு அப்படின்னா ஓர் அப்படின்னு வரணும். இதுவே மெய்யெழுத்து அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா ஒருன்னு வரணும். இது எல்லாத்துக்குமே தெரியும். அப்ப மேக்சிமம் ஆப்ஷன்ல வந்து ஒரு ஒரு இதுலயும் ஓர் ஒரு இதுல வர்ற மாதிரி தான் இதுக்கு முன்னாடி இருக்கு. ஆனா இந்த ஆன்சர்ல பாருங்க, ரெண்டுமே ஓர்னு வர்ற மாதிரியும் கொடுக்கலாம். ஓர் ஊரில் ஓர் அரசன் இருந்தான், ரெண்டுமே ஒருன்னு வர்ற மாதிரியும் கொடுக்கலாம். அப்போ நம்ம ஒரு இருக்கு அப்போ அடுத்து ஓர் தான் வரும்ன்ற மைண்ட் செட்ல இருக்கக்கூடாது. இந்த ஆப்ஷன்ல ரெண்டு ஓர் இருக்கிற மாதிரி வச்சிருக்காங்க. சரியா? சரி, இது ரிப்பீட்டடா வந்துகிட்டே இருக்குங்க திரும்ப திரும்ப. கரும்பு அப்படின்னா என்னன்னா கரும்பு தோட்டம். சரியா? குவியல் அப்படின்னா கற்குவியல், தோப்பு அப்படின்னா தென்னந்தோப்புக்கு வரும். சரியா? அப்போ கரும்பு அப்படின்னா கரும்பு தோட்டம், ரிப்பீட்டடா திரும்ப திரும்ப வருது. அதான் நான் குறிச்சு வச்சிருந்தேன். சரிங்களா? சரி, அடுத்து பாருங்க. ஆஹ் இந்த இது மிசைல் அப்படின்னா ஏவுகணை. சரியா? மிசைல்னா ஏவுகணை, ஏவு ஊர்தினா லான்ச் வெஹிக்கிள். இந்த இது பாருங்க, இன்ஃப்ராரெட் ரேஸ் அப்படின்னா அகச்சிவப்பு கதிர்கள். சரிங்களா? ஆஹ் அடுத்து விண்வெளி கதிர்கள் அப்படின்னா காஸ்மிக் ரேஸு, ஊடுகதிர்கள் அப்படின்னா எக்ஸ் ரேஸ். சரிங்களா? ஆஹ் புற ஊதா கதிர்கள், இது மட்டும் நான் அல்ட்ரா வைலண்ட் ரேஸ். ஆஹ் புற ஊதா கதிர்கள்னா ultra violent rays, infrared rays அப்படின்னா அகச்சிவப்பு கதிர்கள். சரியா? சரி, ரைட்டு. ஆஹ் இதுல அடுத்து இந்த இது மெயினுங்க, திங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க பாருங்களேன். திங்கள் அப்படின்னா என்னன்னா மாதம், நிலவு. சரியா? இது நாள்னு கொடுத்துருப்பாங்க. இந்த பாத்தீங்களா, நாள் கொடுத்துருக்காங்க. சரியா? ஒருவேளை நாள் நிலவு அப்படின்னு கொடுத்தா அடிச்சிடக்கூடாது. திங்கள் அப்படின்னா மாதம். சரியா? அதனால தான் தனியா இதை நோட் பண்ணி வச்சேன். ஆஹ் இந்த இது பாருங்க, சரியான ஆஹ் இணைப்பு சொல்லை பயன்படுத்தி ஆஹ் வாக்கியம் அமை அப்படின்னு சொல்லி எடுத்திருக்காங்க கொடுத்துருக்காங்க. ஸோ நாளை புயல் கரையை கடப்பதால் அப்படின்னு எடுத்துடக்கூடாது, ஏன்னா இணைப்பு சொல்லை கேட்டிருக்காங்க. அப்போ ஆஹ் நாளை புயல் கரையை கடக்கிறது, எனவே மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் அப்படின்றதுதான் கரெக்டு. இந்த இது நேற்று பார்த்தோம் பார்த்தீங்களா, ரிப்பீட் ஆயிருக்கு. இப்போ வட்டார மொழி எனப்படுவது யாது? ஒருமை இருக்கிறதுனால யாது. இதுவே பன்மை அப்படின்னா யாவை. நேற்று பார்த்தோம்ல, முக்கணி ஆஹ் இல்ல நால் வகை நிலங்கள், இப்படி மூணு நாலு இப்படி பன்மையில வந்துச்சுன்னா யாவை வரும். இது வட்டார மொழி எனப்படுவது எது? அப்போ ஒருமை அப்படின்னா யாது. சரியா? வட்டார மொழிகள் எனப்படுவது யாது, ஒருமையில வந்திருக்கு. வட்டார மொழி, சாரி மொழிகள் கிடையாது, மொழிகள்னா யாவைன்னு வந்துடும். வட்டார மொழி எனப்படுவது யாது அப்படின்றதுதான் கரெக்டான ஆன்சர். சரியா? சரி, அடுத்து இந்த பாருங்க, வித்தியாசமானது கொடுத்துருக்காங்க. என்னன்னா சொ இரு சொற்கள் சரியான புதிய சொல்லை தேர்வு செய்ய, ரெண்டு ரெண்டு சொல்லா வச்சு புதிய சொல்ல தேர்வு செய்யணும்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இதை வச்சு சிட்டுக்குருவி, மாவிலை, தேன் கூடு தான் கரெக்டு. இதை நீங்க வந்து கொஞ்சம் வித்தியாசமா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குருவிக்கூடு, தேன் குருவி, மாவிலை, இது கரெக்டுன்ற மாதிரியே தோணும். ஆனா தேன் குருவின்னு ஒண்ணு கிடையாது. சரியா? சிட்டுக்குருவி தான் கரெக்டு. சரியா? சிட்டுக்குருவி, மாவிலை, தேன் கூடு. அப்போ இது நம்ம டயத்தை இழுக்கிறதுக்காக கொடுக்கக்கூடிய கொஸ்டின். இது ஈஸியா நம்ம கண்டுபிடிச்சிடலாம் தான். ஆனா டயத்தை இழுக்கிறதுக்காக மேபி அப்படியே கூட கேட்கலாம், நம்மளுக்கு ஓல்டு கொஸ்டின்றதுனால. அதனால உங்களுக்கு இந்த நான் சொல்றேன். சரியா? சரி, அடுத்தது சோழ நாடு. சரியா? சோழ நாடு என்பது அதோட மறு என்னன்னா சோ நாடு. சரியா? சரி, அடுத்து இது பாருங்க, அப்படியே எயித்து புக் பேக்ல இருந்து கேட்டிருக்காங்கங்க. இப்ப பாருங்களேன், சரியான நிறுத்தற் குறியீடு, கூட்டத்தின் தலைவர் கமா அறிஞர் அண்ணா அவர்கள் பேஸ் இப்போது தலைப்பில்லை என்னும் தலைப்பில் பேசுவார் என்று அறிவித்தார். அப்போ நேர்கூற்று வரும்போது எப்பயுமே டபுள் கோட்ஸ் வந்துடும். இப்ப ஒருத்தவங்க சொல்றத அப்படியே டைரக்டா கொடுத்துருக்காங்க. சரியா? இவங்க சொன்னாங்கன்னு இல்லாம அவர் சொல்ற மாதிரியே அப்படியே கொடுத்துருக்காங்க. உள்ள தலைப்பிள்ளை அப்படின்னு ஒரு முக்கியமான இது வருது. ஸோ அதனால சிங்கிள் கோட்ஸ். சரியா? அப்போ கூட்டத்தின் தலைவர் அறிஞர் அண்ணா அவர்கள் இப்போது தலைப்பிள்ளை என்னும் தலைப்பில் பேசுவார் என்று அறிவித்தார். சரியா? அப்போ இதுதான் கரெக்டான ஆன்சர். அடுத்து பாருங்க, அந்தோ இயற்கை அழிகிறதே அப்படின்னு சொல்லி இவங்க கொஸ்டின் மார்க் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலா ரெண்டு இடத்துலயும் ஆச்சரியக்குறி வரணும். அடுத்து தமிழின் இனிமைதான் என்ன, கொஸ்டின் மார்க் கிடையாது, ஆச்சரியக்குறி. அடுத்து குழந்தை நிலாவை பார்த்து, நான் சொன்னேன்ல ஒருத்தவங்க சொல்றத அப்படியே சொன்னா டபுள் கோட்ஸ். அப்போ நிலா நிலா ஓடிவா என்றது, அது அது வந்து அந்த குழந்தை டைரக்டா தான் சொல்லிருக்கு, நிலா நிலா ஓடிவா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நிலா நிலா ஓடிவா என்று பாடியது, அதுதான் இதுக்கான கரெக்டான ஆன்சர். சரிங்களா? ஸோ இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு கொஸ்டின் நம்ம பார்த்துட்டோம். இந்த மாதிரி டெய்லி ஒரு சில ஓல்டு கொஸ்டின்ஸில் எது எது டஃப்பாக இருக்கோ அதை மட்டும் நம்ம பார்க்கலாம். ஸோ பிடிச்சிருந்தா மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யார் இருந்தாலும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.